உங்கள் பயணங்களில் தர்மம் செய்யுங்கள், பயணங்களில் முசீபத்து வராது. பிரயாணம் போறோம், சதக்கா கொடுத்துட்டு போகணும். நம்ம ஊர்ல உங்களுக்கு தெரியும், பழைய காலம் அல்ல, இப்பவும் கூட இருக்குது. ஹஜ்ஜிக்கு போறாங்கன்னா, உம்ராவுக்கு போறாங்க, அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, நிறைய காசுகளை 10 ரூபா 20 ரூபா தாள் வச்சுக்கிடுவாங்க. வீட்டில் வர்ற எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. எல்லாமே குறைஞ்சிட்டே போகுது. அதுல குறையிறதுங்கிறது அவங்க பல லட்சம் செலவழிக்கிறவங்களுக்கு ஒரு 1000 ரூபாயை சில்லறை மாத்தி கொடுக்கிறது கஷ்டம் இல்லை. அலட்சியம், கவனக்குறைவு, தெரியாமை, புரியாமை. இங்கே புரிந்து கொள்ளுங்கள், அவங்க போற போது ஆளுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து எடுத்து கொடுக்கும் பாருங்க. அந்த சதக்கா இந்த பயணத்தில் எந்த முசீபத்தும் வராமல் தடுக்கும். பயணத்திலே கோர மரணங்கள் வந்து விடாது. பயணங்களிலே உங்களுக்கு எந்த வகையான நெருக்கடிகளும் வராது. எனவே பயணம் செய்வதற்கு முன்பாகவும் சதக்கா செய்யுங்கள். பயணத்தின் பாதுகாப்பை அது திண்ணப்படுத்தும், உறுதிப்படுத்தும் என்று மார்க்கம் மிக அழகாக சொல்லித் தரும். உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொல்வார்கள், தர்மம் கொடுங்கள், நான் சத்தியமாக சொல்வேன், நான் சத்தியமாக சொல்வேன், அதனால் உங்கள் பொருளாதாரம் குறையாது என்றார்கள். வல்லாஹி மா நகஸ மாலுன் மின் சதகா. நான் சொன்ன எல்லா ஹதீஸையும் ஞாபகம் வைக்கணும். அல்லாஹ்வின் கோபத்தை நிறுத்தும், கெட்ட மரணத்தை நிறுத்தும், உங்களை சந்திக்க இருக்கிற முசீபத்துகளை, கொடிய நோய்களை தடுத்துவிடும். இங்கே சொல்கிற இந்த செய்தி மிக முக்கியமானது. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம சதக்கா கொடுக்கிறோம், தர்மம் கொடுத்தா காசு குறைஞ்சிருமா? அல்லாஹ் மீது சத்தியமா காசும் குறையாது. அப்படின்னா என்ன? கொடுப்பதற்கு அல்லாஹ் திருக்குர்ஆனில் மஞ்சாபில் ஹசனா ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, நீ 1 ரூபா கொடுத்தா அல்லாஹ் 10ஆக கொடுப்பான், நீ 1000ஆக கொடுத்தால் அல்லாஹ் 10,000ஆக கொடுப்பான். ஒன்றுக்கு 10 கொடுப்பது அல்லாஹ்வின் வாக்குறுதி. நான் ஒருவருக்கு கொடுக்கிற போது எனக்கு கொடுப்பதை அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். ஏன்? அவன் அடியார்கள், அவன் அடியார்கள் மீது நான் இரக்கப்படுவதால், அவர்கள் கஷ்டத்தை நான் நீக்குவதால் அல்லாஹ் என் மீது சந்தோஷப்படுறான். பரவாயில்லையே, என் அடியான் படுற கஷ்டத்துல இவன் உதவி செய்யறானே, அப்போ இவனுக்கு இன்னும் நம்ம உதவி செய்தா இன்னும் நம்ம அடியார்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ் இவரை மகிழ்ச்சியாக பார்க்கிறான். ஞாபகம் வையுங்கள், பணம் பெருகுமே தவிர குறையாது என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பக்கம் நெருக்கடி நிலைக்கு போன பின்னால அல்லாஹ் மீட்டிருவான்.